இது நீட் தேர்வு என்பது தமிழ்நாட்டுக்கு மட்டுமில்லை, இந்தியாவுக்கு தேவையில்லாத ஒரு தேர்வு, சமூக நீதிக்கு எதிரானது. தரமான மருத்துவர்கள் வருவது கிடையாது. மருத்துவ கல்வி வந்து வணிகமயமாக்கி நிறைய அதுல வந்து பொருள் சேர்த்துட்டு இருக்கிறாங்க. அதுல அது இல்லாம மாநிலத்துக்கு எதிரானது, மாநில சுயாட்சிக்கு எதிரானதுன்னு சொல்லிக்கலாம், எப்படிலாம் சொல்லிக்கலாம். இல்ல சமீபத்துல பார்த்தோம், கடந்த ஆண்டு பார்த்துட்டோம், நீட்ல வந்து பிஜியில பார்த்தீங்கன்னா எலிஜிபிலிட்டி வந்து ஜீரோ மார்க். அப்போ எதுக்கு? அப்போ தரமா மருத்துவர்கள் கொண்டு வர முடியாது. அது இல்லாமல் நூத்தி பத்து மதிப்பெண்கள் வாங்குற ஒரு மாணவன் வந்து அதுல வந்து எம்பிபிஎஸ்ல சேர்றான். ஏன்னா அவங்க அப்பா கோடீஸ்வரர். ஒரு வருஷத்துக்கு இருபத்தி எட்டு லட்சம் ரூபாய் ஒயிட்ல கட்டணும், செக் செக்ல கட்டணும், செக்கு ஒரு எம்பிபிஎஸ்க்கு. நூத்தி பத்து மார்க் எடுத்த இருநூத்தி இருபதுல எழுநூத்தி இருபதுல நூத்தி பத்து மார்க். அதே போல ஐநூத்தி இருபது மார்க் எடுத்த ஒரு மாணவன் வந்து சேர முடியல. ஏன்னா அவங்க அப்பா விவசாயி. அந்த பையனுக்கு வந்து government quota in private college, அதுல அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் ஃபீஸ் கட்டணும், அது கட்ட முடியல. அப்போ என்ன தரமான மருத்துவர்கள் நீட்ல கொண்டு வருவாங்க? பிளஸ் இது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மருத்துவக் கல்லூரியும் இருபத்தெட்டு லட்சத்துல இருந்து முப்பத்தி ரெண்டு லட்சம் வரைக்கும் இதுல சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. ஃபீஸ், ஒவ்வொரு ஃபீஸ், ஒவ்வொரு வருஷமும் ஃபீஸ். அஞ்சு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கோடி ரூபாய் அதுல அதுல ஃபீஸா வாங்கிடுறாங்க. இது இல்லாம வந்து நீட் கோச்சிங் சென்டர்னு இருக்கு, அது ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் கொள்ளடிச்சிட்டு இருக்காங்க ஆண்டுதோறும் இந்தியா முழுவதும் நீட் கோச்சிங் சென்டர். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று மருத்துவ கல்வி வந்து வணிகம் ஆயிடுச்சு, வணிகம் ஆயிடுச்சு, பெரிய அளவில் ஆயிடுச்சு. தரம் இல்லாத மருத்துவர்கள் இதுல வர்றாங்க. இப்ப சமீபத்துல வந்து நீட் கொஸ்டின் பேப்பர் லீக்குன்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் செய்தி, அந்த தேர்வு தாள் வந்து வெளியிட்டு இருந்தோம். அது மிகப்பெரிய ஒரு ஸ்கேமா நான் பார்க்குறேன். சிபிஐ என்கொயரி பண்ணிட்டு இருக்குது, அது வெளியில வரணும். உண்மை இப்ப இல்லை, கடந்த காலங்களில் இது எல்லாமே வெளியில அஹ், அதுல வரணும். அதனால இது எங்களோட நிலைப்பாடு, அதே நிலைப்பாடு தானே இருக்கும்.